எல்லோருக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான தொழில்நுட்ப படம். எனது இனிய நண்பர் ஸ்ரீதர் அவர்கள் நடிச்சிருக்காப்புல. அற்புதமாக நடிச்சிருக்கீங்க ஸ்ரீதர் சார், வாழ்த்துக்கள். இது அருமையான இந்த காலகட்டத்திற்கான ஒரு விழிப்புணர்வு படம்.
வணக்கம். ஒரு தவறு செய்தால் திரைப்படத்தின் சிறப்பு காட்சி கமலா திரையரங்கில் பார்த்தோம். நல்ல ஒரு தொழில்நுட்ப அடிப்படையிலான ஒரு கதை, விறுவிறுப்பாக தொய்வின்றி இருக்கிறது. ஒரு சமூக விழிப்புணர்வு படமாகவும் இருக்கிறது. தொழில்நுட்ப அடிப்படையில் அது எப்படி எப்பெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார் என்பதெல்லாம் பொதுமக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகையில் இந்த படம் கதை அமைப்பு இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக இது அனைவரும் பார்க்கக்கூடிய திரைப்படம், விழிப்புணர்வு திரைப்படமாக இருக்கிறது. கண்டிப்பாக இது மிகப்பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம்.
ஹாய்,
நான் உங்கள் கலக்கப்போவது யார் பிரகாஷ் பேசுகிறேன்.
நான் உங்கள் சூப்பர் சிங்கர் டிகே.
இன்னைக்கு ஒரு தவறு செய்தால் படத்தோட ப்ரிவியூக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நாளைக்கு வந்து ரொம்ப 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 தேவையான ஒரு படம் இது. ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட படம். எலெக்ஷன் வேறு வரப்போகுது. கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்து முதல்ல எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. யாருமே வந்து ஒரு புது ஆர்டிஸ்ட் மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியல. எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ இன்ட்ரோல் பிளாக் இப்போ தான் வந்திருக்கு. இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்ட்ரோல் வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போகுது படம். அதை அடுத்து அடுத்தது என்ன ஆகும் என்ன வரும்னு சொல்லவே முடியல. அடுத்து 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 அடுத்த ஒரு எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கு. ஸோ இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்துருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு ஸ்ரீதர் அவர் தான் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தார். அவர் ரொம்ப அழகாக சூப்பராக நடிச்சிருக்காரு. ஸோ இன்ட்ரோல் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஃபுல் படம் பார்த்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறோம்.
நான் படத்தோட படத்தோட டைட்டில் எல்லாமே பயங்கரமா இருக்குண்ணா.
ஆவலாக காத்துட்ருக்கோம்.
ஒரு தவறு செய்தால்ன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு கமெண்ட் சொல்ல போறாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது.
ஆமாம்
படத்துல இன்டர்வல் வரைக்குமே ஒரு பிரம்மாண்டமான போயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்கன்னு தெரியுது. ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறோம் கண்டிப்பாக. Okay okay thank you thank you.
Okay.
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படம்ப்பா இது. இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எலெக்ஷன் டைமில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறது எல்லாருக்கும் வந்து ஒரு ஐடியாஸை கொடுக்கும். ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கவங்க, எதிர்கட்சியாக இருக்கவங்க எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எல்லாரும் மக்கள் எப்படிங்கிறத, எலெக்ஷன் எப்படி நடத்துகிறாங்கிற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவாங்க. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த படம். அதனால் அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் நீங்கள் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க. இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பாதி வந்து, அதாவது தெரியாத மக்களுங்க எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத விழிப்புணர்வோடு இந்த படத்தை பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குப்பா படம், சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசுலேருந்து எல்லாரும், அதாவது நியூ ஜென்ரேஷன் எப்படி எலெக்ஷனை நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு எல்லாருக்கும் தெரியும் இது. ஓகேவா?
நல்லா இருக்கு படம். எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா அருமையாக இருக்குது பிரதர். இப்போ எலெக்ஷன் டைமுக்கு கரெக்டான படம் இந்த படம். பார்க்க வேண்டியது எல்லாரும் வந்து கண்டிப்பாக பண்ண இந்த படத்தை பார்த்தே ஆகணும். ஏன்னா காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்றதுக்கு முக்கியமான ஒரு படமாக பண்ணியிருக்காங்க. படம் வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணியிருந்தாலே படம் அருமையான மெசேஜ் சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் இன்னும் நல்ல பட்ஜெட்டில் பண்ணியிருந்தால் படம் இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த படம் வந்து நிறைய பேர் மத்தியில் போய் சேரணுன்ட்டு ஆசைப்பட்றேன். எல்லாருமே இந்த படம் கண்டிப்பாக இந்த டைமுக்கு பார்த்தே ஆகணும். பார்க்கலாம், கண்டிப்பாக இந்த படம் பார்க்கலாம் எல்லாரும்.
ஒரு தவறு செய்தால் தனி மனிதர்களின் தவறுகள் சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். தக்க சமயத்தில் வர வேண்டிய படம் வந்திருக்கிறது. அனைவரும் திரையரங்கில் படத்தை பாருங்கள். நாம் என்ன தவறு செய்கிறோம் என்பதை நமக்கு ரொம்ப அழகாக தெளிய வைத்திருக்கிறார்கள். படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்து.
ஆ இந்த படம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு டைம் பீயிங் ஃபிலிம்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி ஒரு படம் வர்றது நல்லது தான். முக்கியமாக படத்தை பற்றி பேசணும்னா கொஞ்சம் என்டர்டெயினாக இருக்குது, எங்கேயுமே போர் அடிக்கல. ஒரு சில விஷயங்கள் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த எலெக்ஷன் டைமில் இந்த படம் வந்ததுன்னா பப்ளிக் ஒரு அவேர்னஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். உண்மையிலுமே நல்லா பண்ணியிருக்காங்க. Well done.
Sir, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம ஸ்ரீதரும் ஸ்ரீனும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா மெசேஜ் சொல்லியிருக்காங்க படத்தில். ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் அது மாதிரி படம் போட ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும். வந்துட்டு தேட்டரில் வந்து பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
வணக்கம், என் பேர் வருண். நான் எனக்கு ஸ்ரீதர் வந்து ரொம்ப வருஷமாக தெரியும். ஸோ ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணி வந்திருக்க மூவி இது. ஸோ நல்ல ஒர்க் ஆக்சுவலி மணியோடது. ஸோ ஸ்கிரிப்ட் ரொம்ப கிரிப்பிங்காக இருந்தது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப கிரிப்பிங்காக இருந்தது. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன இடத்துங்கெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் ஃபிலிமில் I think he'll be able to make it. So all the very best for the crew and cast. And ரொம்ப தாட்ஃபுல்லான ஒரு தாட் ப்ரொவோக்கிங்கான ஒரு மெசேஜ். ஸோ ரைட் டைமில் வந்திருக்கு. So all the very best to the cast and crew and especially Sridhar நல்லா பண்ணியிருந்தாரு. எல்லாருமே அவங்கவுங்க ரோல் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. யாருக்குமே வந்து ஒரு லேக் இல்லை, லைக் வந்து கிரிப்பிங்காக போச்சு. So everybody did their role really well. All the very best. Thank you.
சூப்பராக பண்ணியிருக்காங்க படம். படம் வந்து பாருங்கள் எல்லாரும். சின்ன ஒரு பட்ஜெட்டில் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது எவ்வளோ ஒரு தவறான விஷயம் அப்படின்றத சூப்பராக சொல்லியிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக சொல்லியிருக்காங்க. எக்ஸலண்ட் ஃபிலிம், எல்லாரும் பாருங்கள். அதுவும் இந்த எலெக்ஷன் டயத்தில் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். பாருங்கள், எல்லாரும் வந்து பாருங்கள். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். எந்த விதமான விரசமும் இல்லை. சூப்பராக பண்ணியிருக்காங்க.
வணக்கம், நான் ஏஆர் வெங்கடேசன். ஹரிதாஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் எழுத்தாளராக இந்த திரைத்துறை நான் அறிமுகமானேன். இன்றைக்கி அந்த திரைப்படம் அரசால் எல்லா திரைப்பட எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இன்றைக்கு இந்த திரைப்படம் தமிழக அரசால் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் ஆறாவது முதல் ஒம்போதாம் வகுப்பு வரை உள்ள பிள்ளைங்களுக்கு திரையிட்டு காட்டணும்னு சொல்லி ஒரு அரசு உத்தரவே வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் திரையிடப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது நாம் ஒரு தவறு செய்தால் என்ற இந்த திரைப்படத்தினுடைய பிரிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த திரைப்படத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சூதுகவும் படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதை போன்ற மிக சிறப்பான ஒரு புதிய தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு திரைக்கதையை இயக்குனர் வந்து எடுத்திருக்கிறாரு. இதில் உபாசனாங்கிற அந்த பொண்ணாக இருக்கட்டும், இந்த நம்ம ஸ்ரீதருங்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த நடிச்சிருக்க அத்தனை பேரையுமே ஒவ்வொரு பேரையும் சொல்கிறதுக்கெல்லாம் கூட அனைவருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் மிக சிறப்பாக அவங்க எல்லாரும் கையாண்டிருக்கிறாரு. சிறந்த ஒரு திரைக்கதையை சரியான காலகட்டத்தில் தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு ஓட்டோட வேலை மதிப்பை பற்றியும் ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கத்தை பற்றியும் ஜனரஞ்சகமாக மிக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. எத்தனையோ படங்களை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு திரைப்படங்களுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எந்த விதத்துலையும் உங்களுக்கு வந்து மனநிறைவை வந்து கொடுக்குங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும் என்னால். நானும் ஒரு படைப்பாளிங்கிற ஒரு இதில் ஹரிதாசுங்கிற ஒரு திரைப்பட வெற்றி மூலமும் இன்னமும் நாங்கள் வந்து இந்த திரைத்துறையில் வந்து ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். இவங்களும் புதியவர்கள், இவங்களும் மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் நீங்கள் ஒரு பேராதரவு கொடுக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். சிறப்பாக நீங்கள் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை எதுலையுமே இருக்காது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. மிக சிறந்த ஒரு படைப்பு, காலத்துக்கேற்ற படைப்பு. இந்த மாதிரி படைப்புகளை நீங்கள் வாழ வச்சுட்டு இருக்கணும். இந்த மாதிரி படைப்பாளிகள் வாழறணும், வாழணும். அப்போ தான் மீண்டும் நல்ல ஒரு திரைப்படங்கள், நல்ல இந்த திரையுலகில் நீங்கள் பார்க்குறதுக்கான நம்ம ரசிகர்களுக்காக நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கோம். இந்த திரைப்படங்கள் அனைவரும் வந்து ஒரு ஃபேமிலியோடைய நம்ம இதில் எதுவுமே நம்ம வந்து அருவருக்கத்தக்க விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே மிக சிறப்பாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே திரையரங்கில் வந்து இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
ORU THAVARU SEIDHAL என்ற இப்போது அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து சரியான அடி யாருக்கு? இந்த அரசியல்வாதிங்கெல்லாம். அரசியல்வாதி பணத்தை ஒ பணத்தை கொடுத்து தான் ஒவ்வொரு ஓட்டையும் வாங்கிட்டு இருக்கான். அதை வந்து பயங்கரமாக சுட்டி காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்களும் வந்து அவாய்ட் அவாய்ட் பண்ணணும். அதை வந்து யாரும் அவாய்ட் பண்ணுறதில்ல, எல்லாம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாடம். ஆனாலும் திருந்த மாட்டேன், எந்த எந்த அரசியல்வாதியும் இப்போ திருந்த மாட்டானுங்க. ஆனால் திருந்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, காமெடியாக இருக்குது படம். இதை நடித்தவங்க எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா வந்திருக்கு படம், சூப்பர்.
ORU THAVARU SEIDHAL என்ற படம் வந்து ரொம்ப செம்மையாக இருக்குது, ரொம்ப தரமாகவும் இருக்குது, ஒரு வேறு மாதிரி இருக்குது. அது இன்றைய இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிறத மூவி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சமர்ப்பணமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா படத்தோடு வந்து அப்படியே காமெடி அப்பப்போ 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 அப்படியே வச்சு கொண்டு போயிருக்காங்க. இதில் வந்து கதையும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஃபினிஷிங்கில் முடிக்கும் போது ஒரு சோசியல் மெசேஜும் கொடுத்துருக்காங்க. அது வந்து எனக்கே புதுசாக இருந்துச்சு அந்த மெசேஜ். ஒரு சில மெசேஜ் பா பார்க்கும்போது புதுசாக ஏதாச்சும் ஒன்று இருந்துன்னா ரெண்டு லைனாக இருந்தாலும் எடுத்துப்போம். அந்த மாதிரி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் வந்து நம்ம வந்து அரசியல் ஒரு சாக்கடைன்னு தூக்கி அதை அதை அது பிடிக்காதவங்க ஒதுக்கி விட்டு போகக்கூடாது, அதில் வந்து இன்வால்வாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்காங்க. அது அது வந்து வாஸ்தவமான பேச்சு தான். நானுமே வந்து எனக்கு வந்து அரசியல் இந்த அரசியல் வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு இருந்தேன். இப்போயும் எனக்கு தேவை கிடையாது. இருந்தாலுமே அரசியலுங்கிறது ஒரு சின்னதாக ஒரு நூற்றுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அதுக்காக நான் வந்து செலவழிக்கலாம் செலவழிக்கலாம். ஏன்னா நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை நம்ம ஒதுக்கி விட்டு போகாத அரசியலும் இன்றைக்கி பார்க்கணும். எல்லா எல்லா மக்களும் இன்றைக்கி வந்து அரசியலை வந்து பார்க்கணும். நா நாட்டில் என்ன நடக்குது, நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுங்க, எல்லாத்தையுமே எல்லாருமே நல்லா இருக்கலாம். அதான்
ப்ரோ, இப்போ நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதை க- களத்தோட ஒரு இயக்குனர் வந்து படம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாருன்னா நீங்க அவங்களுக்கு பண்ணுவீங்களா ப்ரோ? இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான படத்துல நீங்க நடிப்பீங்களா?
அரசியல் சம்மந்தப்பட்ட படத்தில் இல்லைங்களா? அரசியல் சம்மந்தப்பட்ட படத்தில் காமெடி இருந்தால் நான் நடிப்பேன். நான் வந்து அதிகமாக காமெடி இது மட்டும்தான் டார்கெட் பண்ணுறேன். எனக்கு மட்டும் காமெடி மட்டும்தான் எனக்கு என்னுடைய போர்ஷன். ஹீரோவாக பண்ணுறது கூட இப்போ பண்ணிகிட்டு இருக்க ரத்த பூமிங்கிற படம் வந்து ஹீரோவாக பண்ணுறது இதுக்கப்புறம் வந்து பண்ண மாட்டேன்.
ரத்த பூமியில இந்த மாதிரியான அரசியல் சம்பந்தமான ஏதாவது அதாவது காட்சிகளை எதிர்பார்க்கலாமா ப்ரோ? அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
அது ரொம்ப ஃபைட் சீன் அதிகமாக இருக்குங்க, ரொம்ப ஓவராக அதிகமாக இருக்கும். காட்டுக்குள்ளே ஆர்ஆர் படம் மாதிரி இருக்கும். ஆனால் ஆர்ஆர் படம் கிடையாது அது. அந்த மாதிரியான படம் தான் இருக்கும்.
அருமையாக இருக்குது. அதை தெரிஞ்சு செஞ்சால் எப்படி இருக்குன்றது அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிஞ்சு செய்தால் அது மக்கள்னாலும் தப்பு தான். இது இந்த படம் வந்து யாரை சொல்லுதுன்னா மக்கள் தான் தப்பு. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் எந்த வழியில் வேணாலும் பணம் சம்பாதிப்பான். பணம் சம்பாதிக்க தான் அவன் நோக்கம். அவன் எந்த வழியில் வேணாலும் சம்பாதிப்பான். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது மக்களோட கடமை. இது வந்து ஜனநாயக ஆட்சி நடக்கணும் இல்லையா? நீ என்ன பண்ணுற, காசுக்கு ஓட்டை வாங்கிட்டு கா ஓட்டை போடுற, அல்லது ஒரு தரப்பு தலைவன் ஏன் தலைவன் அப்படின்றதுக்காக ஓட்டு போடுற. இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நமக்கு நமக்காக இந்த ஆட்சி நடக்கணும்னு நீங்கள் நினச்சி தலைவனையும் மறந்து காசு வாங்குறதையும் மறந்து நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உண்மையான ஜனநாயகம் நடக்கும் அப்படின்றது இந்த படம் வந்து மறைமுகமாக சொல்லுது. இதுதான் என் கருத்து. இந்த படம் வந்து ஒரு தவறு செய்தால்ன்ற டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறு யார் செய்கிறா? இந்த எண்டில் வந்து ஒருத்தர் கொடுத்துருப்பார், ஒரு ஆ ஒரு சாதாரண பீப்புள், ஓட்டு வாங்கக்கூடாதுமா, ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாதுமா, வாங்கினா நம்ம கால் மேலே கால் போட்டு நடக்கணும், நாளைக்கு என் பிள்ளையும் கால் மேலே கால் போட்டுக்கின்னு இந்த நாட்டை ஆளும். நம்ம ஓட்டை வந்து காசுக்கு விற்றுட்டோம்னா கக்கூசில் எப்படி நம்ம வந்து அஞ்சு ரூபா கொடுத்துட்டு வாடகைக்கு வாடகைக்கு போகிறோமோ அது மாதிரி இந்த நாட்டை காசு வாங்கிட்டு ஓட்டை போட்டு வாடகைக்கு விட்ட மாதிரி ஆகுது. இதை கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிக்கத்தான் செய்வான். அந்த தவறு நம்ம தான் செய்கிறோம், ஒரு தவறு செய்தால் அப்படின்றது இந்த படம்.
சரி, ஓகே. இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அதாவது ஓட்டுக்கு பணம் வாங்குறது தவறு அப்படின்றத சுட்டி காட்டுற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம்,
இது நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துமா?
ஏற்படுத்தும் ஏற்படுத்தும். ஆனால் மக்கள் வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்கணும் முதல்ல. இந்த மாதிரி படங்களை நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வான விஷயம் உங்கள் மண்டைக்கு ஏறும். இந்த மண்டைக்கு ஏறினா தான் நம்ம நாட்டை நம்ம ஜனநாயக முறைப்படி காப்பாற்ற முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்கணும். மக்களுக்கு வந்து இந்த படம் கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படும்.
வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி மக்களவை தேர்தல், சரிங்களா?
ஆமாம் ஆமாம்
நிறைய வேட்பாளர்கள் கையில கட்டுக்கட்டா பணத்தை வச்சுட்டு வீடு வீடா தேடி வர்றாங்க. ஓட்டுக்கு நாலாயிரம் தரேன், ரெண்டாயிரம் தரேன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
உங்க வீடு தேடி வந்தா நீங்க பணம் வாங்குவீங்களா மாட்டீங்களா?
வாங்க மாட்டேன், வாங்கக்கூடாது. நானே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
இந்த படத்தை பார்த்ததால வாங்க மாட்டீங்களா? இல்ல எப்பவுமே நீங்க வாங்கினது இல்லையா?
இல்லையா, இது வரைக்கும் வாங்கினதில்லை. இது வரைக்கும் ஒரு தரப்பு தலைவனும் நான் ஓட்டு போட்டது கிடையாது. இது வரைக்குமே எனக்குன்னு ஒரு தலைவன் நம்ம இது பண்ணல. பிடிக்கும், யார் நல்லதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன்.
இதுதான் இது வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. அது மாதிரி யார் நல்லதை செய்கிறாங்க இந்த நாட்டு மக்களுக்காக அவங்களுக்கு ஓட்டு போடலாம். இப்போ இந்த படம் வந்து இந்த நேரத்து வந்தது மிக அற்புதமான நேரம். இதை வந்து பயன்படுத்திக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, ஒருவேளை சப்போஸ் நம்ம காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்றத காட்டிருக்காங்க தெளிவா.
ஆமாம், அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்க, சுயேட்சா நிற்கிறாங்க.
அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த இடத்துல சீட்டு கிடைக்கல, அந்த இடத்துல சீட்டு கிடைக்கல. ஆனால் இவங்க ஒருத்தர் சுயேட்சா நிற்கிறாரு. அப்போது இந்த ஆளுங்கட்சிக்காரன் பணபலம் உள்ளவங்க, அவங்க பணம் கொடுப்பாங்க. இப்போ எதிர்கட்சிக்காரங்க பணம் பணபலம் இருக்காது. இருந்தாலும்
கேட்கிற போது அதாவது பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டோம்னா நம்மளுடைய உரிமைகளை அவங்கள்ட்ட கேட்கும்போது நீ ஓட்டுக்கு தான் ஓட்டுக்கு காசு கொடுத்தானே ஓட்டு போட்ட அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அதான் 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 அது இல்லை, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
ரத்தன சுருக்கமா சொல்லுங்க. ஓகே ஓகே, போயிடலாம் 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 இப்ப போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
அடுத்து வந்து இப்படி இப்படி வந்து சொல்ல வந்து ஆமாம்
இந்த படத்துல இந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொல்லிருப்பாங்க. அதாவது பணம் கொடுத்து பணத்தை வாங்கி நம்ம ஓட்டு போட்டோம்னா அதற்காக நம்ம அனுபவிக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ப பலன்கள்னால் வந்து அதான் அந்த ஒரு சிம்பாலிக்காக ஒரு விஷயத்தை ஒரு ஏழை மக்கள் காட்டியிருப்பாங்க. என் புள்ள வந்து பின்னாடி கால் மேலே கால் போட்டு அதுவும் ஆளணுன்னா நம்ம வந்து பணம் வாங்காமல் ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா கடைக்கோடி தொண்டனும் தொண்டன்றது இல்லை, கடைக்கோடி மக்கள் கூட அவனுக்கு ஒரு சிந்தனை இருக்கும். நாளைக்கு எதிர்காலத்தில் அவனுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துறதுக்கு அவனும் வந்து தேர்தலில் நின்று ஜெயிக்கணுன்னா ஆ இந்த மாதிரி வா காசு வாங்காமல் ஓட்டு போடணுன்றது இந்த படம் வலியுறுத்து.
காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா என்ன நடக்கும்?
காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டால் தான் அதான் கிளியராக சொல்கிறாங்களே. இந்த அஞ்சு வருஷத்துக்கு என்னென்னலாம் விற்க முடியுமோ, எதிலெல்லாம் கமிஷன் கிடைக்குமோ அந்த திட்டங்களை மட்டும்தான் நாட்டுக்கு கொடுப்பாங்க. எதிர்காலத்தில் இப்போ வந்து ரோடு டெவலப் பண்ணுறேன், அதை எட்டு அடி சா எட்டு வழி சாலை, மேம்பாலங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்காலத்தில் பார்க்கும்போது பேர் இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே இப்போ எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. பட்டினியாக மக்களை விலைவாசிகள் ஏற்றி பட்டினியாக மக்களை போட்டு அது மேலே நீ நலத்திட்டங்கள் கொண்டு நலத்திட்டம் கொண்டு வரன்றது வந்து நியாயமற்றது. எல்லா ஒரு பாமர மக்களும் அதாவது மனுஷன் என்ன கேட்பான், நல்லா வயிறார சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், இருக்க ஒரு இடம் வேணும், உடுத்த உடை வேணும், உண்ண உணவு வேணும். அது அவனுக்கு பஞ்சம் இல்லாமல் அவன் உழைப்பில் சாப்பிட்ணும். அவன் உழைப்பை சுரண்டி நீ நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு கமிஷன் பேஸில் பெரிய பெரிய கட்டடங்கள், ஸ்மார்ட் சிட்டி, இது மாதிரி திட்டங்களெல்லாம் கொண்டு வர்றதில் உடன்பாடு இல்லை. நீ பட்டினி இல்லாமல் மக்களை பார்த்து எந்த ஒரு திட்டத்தை கொண்டாந்தாலும் அதை வரவேற்கப்படும். பாகுபலி மாதிரி தான்.
சார், இந்த ஒரு தவறு செய்தால் சார் சார்
நன்றி.
நீங்க இனிமே தான் போக போறீங்கல்ல?
சொல்லுங்க.
இந்த ஒரு தவறு செய்தால் அரசியல் சம்பந்தமான ஒரு அருமையான படம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இதனால வர எலெக்ஷன்ல ஏதாவது மாறுதல் வரும்னு நீங்க நம்புறீங்களா?
மாறுதல் இது மாதிரி நிறைய படங்கள் கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
எல்லாமே வந்து மாறுதல் வரும்னா மக்கள் தான் நினைக்கணும் இல்லையா? நம்ம வந்து காசு காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடக்கூடாது.
கண்டிப்பா.
அப்படி யாராவது காசு கொடுக்குறாங்கன்னா, ஐயா வேண்டாம், எங்கள் வீட்டில் இந்த சலுகைகள் இல்லை, எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதை உங்களால் தீர்த்து வைக்க முடியுமா, எழுதி கொடுத்துட்டு நீங்கள் என்கிட்ட ஓட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு ஜனநாயகம் ஜனங்க வந்து கேட்கணும். கேட்டு ஓட்டு போட்டாங்கன்னா மாறுதல் அடையலாம். அப்படி கேட்காத எவன் எந்த சொன்னான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு நான் காசு தான் எனக்கு முக்கியம். எ அவன் சொல்ல சில பேர் சொல்லுவான், ஐயா நம்ம வந்து இப்படியெல்லாம் கேட்டு ஓட்டு போட்டால் கூட அவன் அஞ்சு வருஷத்தில் அவன் கொள்ளடிக்கிறது கொள்ளடிக்கத்தாயா செய்கிறான், அவனை கேட்க முடியாதுன்ற மைண்ட் செட்டில் தான் நம்ம ஓட்டே போடுறோம். அப்படி ஓட்டு போடக்கூடாது. அந்த மைண்ட் செட்டு உங்களுக்கு வரவே கூடாது. நம்ம போய் ஒரு இடத்துல கேட்டோம்னா, ஓட்டு போட்டேன், நான் வந்து ஜனநாயகத்துக்கு ஓட்டு போட்டேன், நான் ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த சீரமைப்பு கிடைக்கல, நீ நியாயமாக கேட்டேன்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விஷயத்தை நீ கொண்டு வரணுன்றது இந்த படம். ஒரு தவறு செய்தால்ன்றது காரணமே தான். அந்த ஒரு தவறு யார் செய்கிறா? பாமர மக்கள் நீ தான் செய்கிற அப்படின்றது தான் இந்த படம்.
அந்த மக்கள் வந்துட்டு இப்போ என்னன்னா, நான் வந்துட்டு எல்லா கட்சியுமே காசு கொடுக்குறாங்க, நான் எல்லா கட்சியுமே வாங்குறேன், ஆனா எனக்கு நியாயமான ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போறேன்னு சொல்றாங்க. அது உங்க பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், நியாயமான ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க, ஆனால் ஒரு தலைவனுக்கு ஓட்டு போடாது. இவன் தான் என் தலைவன்,
அதான் சார், இல்ல நான் எல்லா கட்சியிலுமே காசு வாங்குறேன், ஆனா நான் ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போறேன், எனக்கு கொடுக்குறாங்க நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்றாங்களா? அதை
அது உன் காசு, அது ஒன்றும் பண்ண முடியாது. நீ காசை எங்கன்னா வாங்கிக்கோ, அதுதான் எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ கூட சில அரசியல்வாதி சொல்கிறேன், நான் காசு கொடுக்க மாட்டேன், ஆனால் வந்து ரோந்து இன்னைக்கு வந்து பறக்கும் படைகள் பிடிச்சிட்டு இருக்கு பணங்களை இல்லையா, ஆனால் நான் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா ஆமா
காசு கொடுக்க மாட்டேன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க பணம் தான் பிடிக்கிறாங்கன்ற மாதிரிலாம் நம்ம இன்றைக்கி சேனல்லலாம் கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா.
அப்போவே நம்மளுக்கு விழிப்புணர்வு ஏற்படணும். அந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு தான் இந்த படம் வந்து இந்த நேரத்துக்கு வந்துருக்கு.
ஒரு இயக்குனரா உங்களுடைய பார்வையில இந்த படம் எ- எந்த மாதிரி படமா நீங்க பாக்குறீங்க சார்?
சமுதாய அக்கறை உள்ள படமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் சமுதாயம் உங்களுக்கான அக்கறையை நீங்கள் நீங்கள் தான் தேர்வு செஞ்சுக்கணுன்றது, நீங்கள் தான் உங்கள் அக்கறை, அந்த அக்கறையை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது இந்த படம் சொல்லுது. தயவுசெய்து தேட்டரில் வந்து படத்தை பார்த்து என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அந்த கருத்தை மைண்டில் வாங்கிட்டு இனிமேல் நம்ம இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது. அந்த ஒரு தவறை நம்ம தான் செய்கிறோம். இந்த ஒரு விரல் ஒரு விரல் புரட்சின்றாங்கல்ல, அந்த ஒரு விரல் புரட்சியை நம்ம சரியாக பயன்படுத்தாததுனால தான் இவ்வளவு தவறுகள் நடக்குது, பிஸ்னஸ் நடக்குது. இப்போ அரசியல் பிஸ்னஸ் ஆகி போச்சு. அந்த பிஸ்னஸ்ஸு யார் மூலியமா? நம்ம தான், நம்ம ஓட்டு பிஸ்னஸ். ஒச்சக்கல்ல வாங்கலாம், காசுக்கு அரிசி வாங்கலாம். இன்றைக்கி பார்த்தா அரிசி விலை, பருப்பு விலை, எல்லா விலையும் ஏறி போயிருக்கு. இலவசத்தை கொடுத்துட்டு எல்லா விலையும் ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த இலவசத்தை மட்டும் நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குகிறோம் இல்லையா? அந்த வருஷ வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்குகிற அந்த இலவசத்தினால எவ்வளோ பாதிப்பு நம்ம அடையிறோன்றதை நம்ம உணரணுன்றது தான் அந்த ஒரு தவறு செய்தால் அப்படின்ற டைட்டிலோட அந்த படம் வந்து.
ORU THAVARU SEIDHAL ஒரு படம் பார்த்தேன், நல்ல படம். ஆனால் இந்த டயத்தில் இது ரொம்ப தேவையான படம்.
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க, நல்ல கருத்து, நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள்.
ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் கலக்கப்போதியார் பிரகாஷ் பேசுகிறேன். இது என்னோடய ஃப்ரெண்டு
வணக்கம், நான் திரைப்பட பாடலாசிரியர் லோகன், தம்பி தினேஷ்,
கூத்துப்பற்ற ஆர்டிஸ்ட்டு தினேஷ்.
சந்தோஷ்,
ஓகே, இங்கே இந்த இன்றைக்கி வந்து நாங்கள் ஆமாம் இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு தவறு செய்தால் படத்துக்கு ப்ரிவியூ ஷோக்கு வந்திருக்கோம்.
நான் உங்கள் விஜய் டிவி சூப்பர் சிங்கர்.
எங்கள் ஃப்ரெண்டு ஸ்ரீதர் அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ அவருக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். உண்மையாகவே சொல்லணுன்னா ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனுக்காக ஒரு அரசியல் பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல லைனு, நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இதில் நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து நேச்சுரலாக நடிச்சிருக்காங்க. யாருமே வாண்டடாக நடிக்கிற மாதிரி தெரியல. பார்க்கும்போது ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. ஸோ ஆக்டிங்கும் நல்லாயிருக்கு. மியூசிக் மியூசிக் பற்றி சொல்லணும். மியூசிக்குமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்டு ஸ்ரீதர் அவருமே வந்து ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும், ஃபேமிலியோடு பார்க்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு லைன். இது ஓட்டு. நம்ம வந்து காசு வாங்கிட்டு நிறைய பேர் ஓட்டை விற்றுறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத வந்து இந்த மூவியில் சொல்லியிருக்காங்க. ஸோ காசு வாங்கிட்டு ஓட்டை நான் தயவு செஞ்சு யாருமே விற்காதீங்க. நம்ம நாட்டை ஆள்றதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவர் இல்லைன்னு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ கரெக்டான ஆளை தேர்ந்தெடுத்து கரெக்டான இடத்துக்கு ஓட்டு போடுங்க. நம்ம நாடும் நல்லாயிருக்கும், நம்ம வீடும் நல்லாயிருக்கும்.
அப்புறம் நம் நாடு நம் உரிமை, ஒரு ஓட்டு அதை எப்படி போடணும்னு சொல்லிட்டு பார்த்து எல்லாருக்கும் போடுங்க. இதில் எல்லாருமே அந்த அஞ்சு வருஷம் நம்ம எப்படி குத்தகைக்காக இருக்கக்கூடாது. ஸோ உரிமையாக போடுங்க, பார்த்து போடுங்க. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மியூசிக் நல்லா இருக்குது. ஒரு பிஜிஎம்ல ஒரு பாட்டு ஒன்று வந்திருக்கு, அதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் ஆக்ட் பண்ணவங்களும் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
மேலும் மேலும் நிறைய படம் பண்ணோம், எல்லாருக்கும் வாய்ப்பு.
ஒரு தவறு செய்தால், ஒரு மூவியோட டைட்டில் வந்து ஒரு தவறு செய்தால். ஸோ அந்த மூவியோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாகவே எடுத்திருக்காங்க, சூப்பராக எடுத்திருக்காங்க.
பாடிடலாமா ஒரே ஒரு
ஸோ ஒரு தவறு செய்தால் அப்படின்னா என்ன எனக்கு புரிய வந்ததுன்னா, நம்மெல்லாம் ஓட்டு காசு வாங்கிட்டு பண்ணுறதை தான் அவங்க வந்து ஒரு மெசேஜாக சொல்லியிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டே தவறு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜை வந்து அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சென்னையில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாலிடிக்ஸில் என்னென்ன நடக்குது, இந்த அரசியல் என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ யாரும் மறக்காமல் ஃபேமிலியோட இந்த படத்தை பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இதில் நடித்தவங்க எல்லாருமே புதுமுகம் தான், எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்கணும், அதுக்காக நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ இதேமாரி அவங்க நிறைய படம் பண்ணணும். நன்றி.
எங்கள் டீம் வந்து நாங்கள் யாருன்னு சொல்லவே இல்லை. நாங்கள் வந்து பிளாக் பாய்ஸ். எங்கள் டீம் வந்து பிளாக் பாய்ஸ்ன்ற டீமு. நாங்கள் நிறைய சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி நிறைய ஈவெண்ட்ஸு, நிறைய மியூசிக் கான்சர்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் டீம் சார்பாக இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு. ஒரே ஒரு ஓட்டில் தான் வைடா ஒரு செக்கு, அப்போ தண்டா நாட்டுக்குள்ளே ஏறும் புது கிக்கு. அதை மட்டும் பண்ணிட்டேன்னா எல்லாருக்கும் ஆப்பு. நமக்கு ரிவிட்டு வச்ச ஆளுங்கெல்லாம் அன்னையோட ஆப்பு. நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு சேரு, அந்த சேரு இனி யாருக்கு தான் பாரு. மக்கள் நெஞ்சுக்குள்ள காயங்களும் நூறு, அதை நீ முடிவு பண்ணா கிளம்பிடுவார் சாரு. நாற்காலிக்கு நாலு காலு இருக்குதுடா ஊனி, இந்த ஏழை தாண்டா என்னைக்குமே எல்லாருக்கும் ஏணி. நாற்காலிக்கு நாலு காலு இருக்குதுடா ஊனி, இந்த ஏழை தானே என்னைக்குமே எல்லாருக்கும் ஏணி. ஒரே ஒரு ஓட்டுல தான் வைடா ஒரு செக்கு, அப்போ தாண்டா நாட்டுக்குள்ள ஏறும் புது கிக்கு. அதை மட்டும் பண்ணிட்டேன்னா எல்லாருக்கும் ஆப்பு. நமக்கு ரிவிட்டு வச்ச ஆளுங்கெல்லாம் அன்னையோட ஆஃபு. ஓட்டு நம்மளோட உரிமை, தயவு செஞ்சு அதை வித்துறாதீங்க. Thank you, thank you, thank you.
யாருக்காகவும் விட்டுறாதீங்க.
ORU THAVARU SEIDHAL திரைப்படம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லா இருக்கு படம். அந்த மூவியை வந்து எல்லா மக்களுமே பார்க்கணும். உண்மையாக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படம். இந்த படத்தை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பெரிய பெரிய பட்ஜெட் படத்தெல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ப பட்ஜெட் படமும் வரவேற்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலே அவர் பண்ணி சொல்லியிருக்காப்புல. உண்மையாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ஒரு ஒரு இது இருக்குது, கண்டென்ட் இருக்குது. அதனால வந்து இந்த படத்தை எல்லாருமே பாருங்கள். இதில் வந்து ஸ்ரீதர் அண்ணாவுக்கு, இந்த படத்தை கொடுத்த ஸ்ரீதர் அண்ணாவுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு thank you எல்லாமே எங்கள் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. இந்த படத்தை தவறாமல் பாருங்கள், யாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? எங்களுடைய இன்ஸ்டிடியூட் சார்பாக நாங்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும், அதுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோள். ஆனால் இந்த சிறந்த படம் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையை எல்லோரும் பார்க்க வேண்டிய படம் இது. வந்து குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். காமெடி எல்லாமே இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி மட்டும் இருக்காது, ஆனால் மற்றபடி எல்லாமே இருக்கும். யாருமே தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? Thank you.
ஒரு தவறு செய்தால் இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரம் நடிச்சுன்னு சொன்னாங்க. உங்களோட நடிப்பு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
ஃபஸ்ட்டு வணக்கம். நான் ஸ்ரீதர். இது எனக்கு நாலாவது படம். இதுக்கு முன்னாடி ஓங்காரம்னு ஒரு படம் நடித்தேன். இது வந்து எனக்கு யதார்த்தமாக இதுதான் ஃபஸ்ட்டு படமாக எடுத்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்தது. இது நாளடைவில் நிறையா நிறைய கதைகள் எடுத்து ஒரு ஒரு சீனுக்கு நாலஞ்சு நாள் ரிஹர்சல் எடுப்போம். அதனால இந்த இந்த படத்தை வந்து நாங்கள் மூணு வருஷமாக எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டேரக்டர் ரொம்ப ரொம்ப ரசித்து எடுத்தார். நடுவில் கொரோனா இது மாதிரிலாம் ஆயிடுச்சு. எனக்கு டேரக்டர் யதார்த்தமாக ரிஹர்சல் கொடுத்து நிறைய டைம் எடுத்து ஒரு ஒரு சீனையும் அழகாக எடுத்தாங்க. அதனால தான் படம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. எனக்கு இந்த படத்தில் பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு டொரண்டோவில் கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் என்னை பார்த்துட்டு இந்த இன்றைக்கி வந்து ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப அந்த அவார்டு எப்போ எப்படி எனக்கு சந்தோஷம் கிடச்சிதோ அதோட ரெட்டிப்பு சந்தோஷம் இப்போ டேரெக்டாக ஒரு ஆடியன்ஸ்டேருந்து கிடைக்கிறது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருந்தது. எனக்கு நிறைய படம் ரிலீஸ், நாலா இது நாலாவது அஞ்சாவது படத்துக்கிட்ட வந்துட்டேன். ஆனால் இந்த படம் ரொம்ப என்னை வந்து ந நடிப்புக்கான அடுத்த லெவலுக்கு எனக்கு கொண்டு போயிருக்கு. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு என்ட்ரிக்கான நடிப்பை கற்றுக் கொடுத்த படம். அதுக்கப்புறம் நாளடைவில் நிறைய படத்தை நான் நடித்து அடுத்தடுத்த நான் நடிப்புக்கான விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனால் இதுதான் எனக்கு ரொம்ப யதார்த்தமாக டேரக்டர் எனக்கு சொல்லி கொடுத்து அதை எக்ஸ்போஸ் பண்ணார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. எனக்கும் பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு கிடச்சிது. இந்த படத்துக்கும் பெஸ்ட்டு சோஷியல் இஷ்யூ அப்படின்னு ஒரு அவார்டு கிடச்சிது. இந்த டைமுக்காக நாங்கள் ரெண்டரை வருஷமாக வெயிட் பண்ணி இந்த டைமில் ரிலீ எலெக்ஷன் டைமில் தான் ரிலீஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணி இந்த படத்தை இந்த டைமில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த படம் போகும்போது ஓட்டு ஓட்டு போடும்போது இந்த படத்தை நினச்சிட்டு ஓட்டு போட்டிங்கன்னா நிறைய விஷயம் மாறும்னு எடுத்திருக்கோம் அந்த கான்செப்டை. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. காமெடி எல்லா விஷயத்தையும் என்டர்டைன்மெண்ட்டு மக்கள் வந்து கிட்டத்தட்ட மார்னிங் ஷோவில் இந்த படம் தான் ஹவுஸ்ஃபுல்லுன்னு சொன்னாங்க. ரொம்ப அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ORU THAVARU SEIDHAL படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்குது. படத்தில் ஒரு தப்பு தான் பண்ணுறாங்க. அந்த தப்புனால அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அதே மாதிரி தப்பை நம்ம பண்ணால் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. படமாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு தவறு செய்தால்ன்றது இந்த படத்துக்கு சரியான ஒரு டைட்டிலுங்க. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ஒரு தப்பு பண்ணோன்னா சூப்பராக வந்துடும், சூப்பராக வந்துருவோன்னு. அந்த தப்பு நமக்கே லாஸ்ட்டில் பிரச்சனையாகுன்ற விஷயத்த இதில் அழகாக காமிச்சிருக்காங்க. இதில் கூட நான் சின்ன ஒரு கேரக்டர் மாதிரி வந்திருப்பேன், ஒரு அட்வொகேட் ரோலு. பாருங்க. நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த ஒரு தவறு செய்த அந்த திரைப்படம் வந்து உண்மையிலுமே இப்போ இந்த தருணத்துக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான படைப்பு. இந்த படத்தை கண்டிப்பாக மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் கொண்டாடப்பட வேண்டிய இடத்துல தான் இந்த படம் வந்திருக்கு. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு பார்த்தீங்கன்னா, வர்ற பத்தொம்போதில் ஒரு தேர்தல் வந்து நம்மளை எல்லாருமே களம் இறக்கியிருக்கு. அந்த களத்தில் நம்ம எப்படியெல்லாம் பண்ண போகிறோம், என்ன பண்ணணுங்கிற எல்லா விஷயத்தையும் அணு அணுவாக வந்து இயக்குனரும் மற்ற சக நடிகர்களும் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. மறக்காமல் மக்களே தேட்டருக்கு வாங்க, இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும், நம்ம யார், நம்மளோட அதிகாரம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விலாவாரியாக வந்து பண்ணியிருக்காங்க. மறக்காமல் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பாருங்கள். பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அந்த தெளிவுக்கு பிறகு நீங்கள் எடுக்கிற முறை சரியாக தப்புன்னு உங்களுக்கே புரிய வந்துடும். அற்புதமான படைப்பு, மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து படம் பாருங்கள்.